மேசம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்று இரவு 1 மணிக்குள்ளார உங்களோட கிரக நிலைகளையும் கிரக மாற்றத்தையும் பொறுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்க போகின்றதா, கடன் பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக முடியுமா, உங்களோட வாழ்க்கையில் மிக பெரும் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் அடிக்கப் போகின்றதா அப்படின்ட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்க ஆன்லைனில் மினிமம் 500 ரூபாய்க்கு மேலாகுங்க. பட் ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 149 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம ஜனன காலகட்டத்தை பார்த்து அந்த ஜாதக பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருங்க. கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் வாங்காமல், அதாவது ஒரு தட்சணை அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்க முடியாதுங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் இருக்காது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அமௌண்ட் வாங்குகிறோம், சரிங்களா? அதையும் தாண்டி நம்ம கரெக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ஜாதகம் ரொம்ப நல்லா பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அது மொத்தமாக டொனேஷன், மற்றவங்களுக்கு உதவிக்காக தான் போகும். சரி ஓகேங்களா? சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கடைசி வரை பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதற்கு முன்னால் மேசம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய பேச்சு திறமையால் எல்லா காரியத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தினமாக இந்த தினம் முடிவதற்குள்ளார உங்களுக்கு இருக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட மன நிறைவு உண்டாக்கி கொடுக்கும். மற்றவங்களால் சில நேரங்களில் அமைதியின்மை உண்டாகும். ஆகையால் அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்பதை குறைத்து கொள்வது நல்லது. முடிந்த வரைக்கும் அப்படியே கேட்டாலும் இறுதி முடிவு உங்களால், அதாவது உங்களுடைய முடிவாகத்தான் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே நீங்கி தொழில் வியாபாரம் மிக பெரும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். பெரும் லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ரொம்ப கவனத்தோடு பழகுவது நல்லது. அது ரொம்ப நாள் பழகிய நண்பனாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய அதிகப்படியான திறமையை கண்டு நிச்சயமாக பொறாமைப்படுவாங்க. அதாவது ஒரு படத்தில் விவேக் சார் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலைக்கு போயிட்டுருப்பார். அதே வேலைக்கு இன்னொரு ஒருத்தர் வருவார். விவேக் சார் அவர்கள் குழியில் விழுந்திருப்பார் சாக்கடையில். அந்த நபர் காப்பாற்றுவதற்காக வரும்போது அவர் கேட்பார், எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்கன்னு. விவேக் சார் அவர்கள் செல்லக்கூடிய அதே கம்பெனிக்கு தான் வேலைக்கு, அதாவது இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இதனால் அந்த நபர் அப்படியே விவேக் சாரை அந்த குழியிலேயே விட்டுட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட அதிகப்படியான திறமையை கண்டு நண்பர்களாக இருந்தாலும் சரி, மேல் அதிகாரிகளாக இருந்தாலும் சரிங்க, பொறாமைப்பட செய்வார்கள். ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இல்லைன்னா அதில் பாதாளத்திற்கு நிச்சயமாக செல்வீர்கள். உங்களுடைய வேலை இழப்பு இந்த மாதிரியான காரியங்கள் கூட நடக்கலாம். எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி உங்களால் வேலை செய்கிற இடத்துல நிச்சயமாக கொடி கட்டி பறக்க முடியும். கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது, அனுசரித்து போவது நல்லதாக இருக்கும். எதிர்பாராத சில செலவுகள் என்பது நிச்சயமாக வரலாம். அப்படிங்கிறதுனால வரக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க, நல்லதாக இருக்குங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்கள் பக்கம்தாங்க. உங்களுடைய பேச்சு திறமையால் எந்ததொரு காரியத்திலையும் வெற்றியை பார்ப்பீங்க, எளிதாக முடிப்பீங்க அந்த காரியத்தை. சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு பெரிய லாபத்தை பெற்றுத்தரப்போகின்றதுங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல உங்களை தேடி வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளால் பெரிய பெரிய லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய திறமையான செயல்பாட்டால் பாராட்டுகள் கிடைச்சிரும். ஒரு சிலரோடு விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பார்த்து பேசுவது, பார்த்து பழகுவது உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத தெரியாமல் ரொம்ப குழப்பத்தோடு இருந்தவங்களுக்கு கிரகங்களுடைய நிலையால், கடவுளுடைய சாதகத்தால் யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத அன்றைய தினத்தில் நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள போகிறீங்க. சிறப்பானதாக மாறப்போகின்றது.
உங்களுடைய வாழ்வும் அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புத காலகட்டம் என்பதை மறுத்துவிட முடியாது. எல்லாவித நன்மைகளும் உண்டாகப் போகின்றது. தேடி போனது தானாக வந்து சேரப்போகின்றது. பல வருட காலமாக கட்சி ரீதியாக அடிமட்ட தொண்டனாக இருந்து நொந்து நூலாகி வெந்து வேதனைப்பட்டு போன உங்களுக்கு கட்சி ரீதியாக கட்சி மேலிடத்தோட பார்வை உங்கள் மேலே விழுந்து புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தானாக தேடி வரப்போகின்றது. உங்களை ஒதுக்கியவர்கள் சீ என்று உங்களுக்கு உங்கள் மீது வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாம் உங்களுக்கு அடிபணிந்து நடக்கப் போகின்றார்கள். உங்களுக்கு கீழ் வந்து இருக்கப் போகின்றார்கள். அப்படி போட்ட ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகப் போகின்றது. அரசியல் ரீதியாக கொடி கட்டி பறப்பீங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அறிவுத்திறன் அதிகரிச்சிரும். நெருக்கமானவர்களோடு இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீங்க. தொழில், அதாவது மாணவர்களுக்கு தொழில் ரீதியான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்க போகின்றது. மாணவர்களாகவே இருந்தாலும் மாணவ பருவத்திலேயே ஏதோ ஒரு தொழிலில் ஈடுபட்டு சிறப்பான ஒரு லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். போட்டிகள் எல்லாமே சாதகமான பலன்களை கொடுக்கும். நண்பர்களில் யார் நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிந்து கொள்ள போகிறீங்க. தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஆசிரியர் சொல்வதை கேட்டு அப்படியே நடப்பது தான் உங்ககிட்ட மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய பெரும் பலமே. யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு பழகுவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலம். அரசாங்க ரீதியாக வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அரசாங்க ரீதியாக தேர்வு எழுதி காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றதுங்க. இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் அடியோடு மறையப் போகின்றது. குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தில் வெற்றியை பார்க்க போகிறீங்க. நினைத்த காரியத்தை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்க போகிறீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு எதற்கு முந்தைய காலத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் நீங்கி அந்யோன்யமான சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. பிள்ளைகளுக்காக பாடுபடக்கூடிய ஒருவராக இருப்பவர்கள் தான் நீங்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூட போகின்றது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கப் போகின்றது. இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் சாதகமான முடிவு உங்களுக்கு ஏற்றாற் போல கிடைக்கப் போகின்றது. மனதில் உற்சாகம் அதிகரித்திடும். தேவையான உதவி தேவையான நேரத்தில் தேவையான இடத்துல இருந்து கிடைச்சதுன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இருக்க முடியாதுங்க. அப்படி ஒரு சந்தோஷமும் கிடைக்கப் போகின்றது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு முடியுங்க. எப்படி மறையும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பிரபலங்களுடைய நட்பு, விஐபிகளோட அறிமுகம் கிடைத்து அதன் மூலமாக ஒரு தொழிலையோ வியாபாரத்தையோ லாபத்தை பார்த்து அதனால் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வருவீங்க என்பதை உறுதியாக சொல்லலாங்க.
மனதில் தன்னம்பிக்கை அதிகரிச்சிடும். துணிச்சலோட எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட போகிறீங்க. சந்திர பகவானுடைய பக்க பலம், சஞ்சாரம் இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றதுங்க. வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத பெரும் அளவிலான லாபத்தையும் பெரும் அளவிலான செல்வ செழிப்பையும் பார்க்க போகிறீங்க. மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்குங்க. வீண் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவீங்க. பெரியதொரு பணம் கிடைக்கும், நிச்சயம் எதுவும் இழப்பு ஏற்படாது. திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்பு தேடி வரப்போகின்றது. திருமண யோகம் நிச்சயமாக இருக்கும் என்பதை மறுத்துவிட முடியாதுங்க. வரன், நல்ல வரன் உங்களுடைய வீட்டு கதவை தட்டப்போகின்றதுங்க. பல வருட காலமாக வேதனைப்பட்டவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. திருமண வாழ்க்கை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிக முக்கியமான அங்கமாக இருக்க போகின்றது. அந்த பகுதியை பாஸ் செய்து விட்டால் அடுத்தடுத்து நீங்கள் அனைத்துலேயுமே பாஸ் ஆகிடலாங்க. ஆக பலவிதமான திருமண வாழ்க்கையிலேயும் மற்ற விஷயங்கள்லையும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மற்ற ராசிக்காரர்களை விட சனி பகவானாலையும் குரு பகவானாலையும் ஏகப்பட்ட நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசியாக உங்களுடைய ராசி இருக்கின்றது. நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் பண்ணது தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை குடும்ப ரீதியாக இருக்க போகின்றதுங்க. நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் ஒரு எல்லைக்குள்ளார வச்சுக்கோங்க. ரொம்ப பழகலாம், ரொம்ப கிட்ட விட்டால் மேலே ஏறி உட்கார்ந்து கொள்ளவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத யாரை எங்கே வைக்கணும், யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்கள் என்றால் உங்களால் உங்களை அசைக்க யாராலையும் முடியாது. எதிரிகள் தொல்லையெல்லாம் முடிய போகின்றது. எதிரிகள் இல்லை என்ற நிலை உருவாகப் போகின்றது. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு முடிவை காண்பீர்கள். சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுடைய பேச்சு, உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய பலம், உங்களுடைய அறியாமை, உங்களுடைய ஒரு பெரும் பலவீனம், ஒரு பலம் பலவீனம் என்ன என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டாலே அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு என்பது நிச்சயமாக உடனடியாகவே உங்களால் காண முடியுங்க. நீங்கள் தான் ராஜா, நீங்கள் வச்சது தான் சட்டம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோக வாய்ப்பு எல்லாமே பல வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. யாருக்காகவும் எதற்காகவும் எப்பவும் நல்வழி தவறாமல் தீய வழிக்கு செல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு ராகு கேது பகவான்களுடைய மாற்றம் என்பது, ராகு கேது பகவான்களுடைய பக்கபலம் பெரியதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகின்றது. இயற்கையாக எந்த விதமான பாதிப்பும் உங்களை அண்டாமல் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி கேட்டு நடக்க ஆள் இருக்குங்க. இது எல்லாமே உங்களுடைய ஆளுமை திறனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுங்க. மன ரீதியாக, பண ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக, அரசியல் ரீதியாக கொடிப்பற்றி பறக்கக்கூடிய ஒரு அமோக நிலை இருப்பதால் ஒரு பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அதிர்ஷ்டங்களை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். உங்களை அசைக்க இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் பிறந்து தாங்க வரணும். ஆனால் அப்போ கூட உங்களை அசைக்கவும் முடியாது, உங்களை யாராலையும் வீழ்த்தவும் முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகின்றதுங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடும் அல்லது திருப்பதி வெங்கடேச பெருமாள் வழிபாடு அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடித்த ஒரு தெய்வ வழிபாடு ஊரில் உங்களை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த ஒரு தெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க. நீங்கள் பெரும் முன்னேற்றத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் பார்ப்பீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்கும், என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்குது. நன்றி, வணக்கம்.